வரமாட்டியா மாயா? வா. Good morning all my friends, காலை வணக்கங்கள். ஒரு வாரமாக நாலஞ்சு நாளாக நான் வீடியோ பெரிய லாங் வீடியோ போட முடியல, ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட்டிருக்கேன். ஏன்னா எங்கள் ரிலேஷனில் ஒரு டெத் ஆகிடுச்சுங்க. ஏன் சண்டே எங்களோட நாத்தனார் வீட்டுக்கார் சூசைட் பண்ணிக்கிட்டார், தூக்கு போட்டு செத்து போயிட்டார். பையன் வீடும் பொண்ணு வீடும் சொத்துக்கு போட்டி போட்டுக்கிட்டு அந்த பணத்தை வந்து அவங்க சூசைட்டில் மர்மம் இருக்குன்னு மக சொல்ல, அவர் மருமக வந்து சொத்து கொடுக்கலன்றதுக்காக கம்ப்ளைண்ட் பண்ண, ஆக மொத்தம் கம்ப்ளைண்ட் ஆனதுனால போலீஸே அதை அறுத்து எல்லாம் செஞ்சு கொண்டு போய் வத்தலக்குண்டு மார்ச்சுவரியில் வச்சாங்க. அங்கே வந்து ஸ்பெசிலிட்டி கம்மி, அதனால் ஒன் டேக்கு மேலே வைக்க முடியாது. அங்கேருந்து மறுபடியும் இவங்க கேஸ் வாபஸ் வாங்காதனால திண்டுக்கல் வந்து திண்டுக்கல்ல ரெண்டு நாள் வச்சுருந்து நேற்று தான் அடக்கம் பண்ணாங்க. அதுவும் அங்கே ஊர்க்காரவங்க எல்லாம் சேர்ந்து வந்து சண்டை கட்டி இவங்ககிட்ட வாங்கி அப்புறமேட்டுக்கு மா மின்மயானத்தில் திண்டுக்கல் மின்மயானத்தில் தகனம் பண்ணாங்க. பாருங்கள் ச மக்களே, ஒரு சொத்துக்காக ஒரு இறந்த உடம்ப இறந்துட்டாங்க. வயசானவர், எண்பது எழுபத்தெட்டு வயசு, எண்பது வயசுக்கு நெருக்கின ஆள். ஒரு சொத்துக்காக மகன் குடும்பம், மகன் கிடையாது, இறந்துட்டாப்புல. மருமகளும் பேரனும் இருக்காங்க. இவங்களும் இருபது வருஷமும் அந்த மருமகளையும் மகன் இறந்த பின்னாடி மருமகளையும் மகனையும் ஏற்றுக்கலை. கடைசி டயத்தில் ஆனால் அப்படியும் பையன் இருக்கான், பதினெட்டு இருபது வயசுக்கு இருக்கும் அந்த பையன். அவ்வளோ பெரிய பையனை வச்சுட்டு அவங்க சும்மா போவாங்களா? அவங்க இவங்க உடம்பு முடியாத அவங்களும் என்னென்னமோ பண்ணி பார்த்துருக்காங்க. இவங்க மக பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்க ஏற்றுக்கவே இல்லை. கடைசி டயத்தில் மகளுக்கு சொத்து போகிற மாதிரி இவங்க எல்லாம் பிளான் போட்டிருந்தாங்க. அவங்க வீட்டுக்காரம்மாவும் இறந்து ஆறு ஏழு வருஷம் ஆச்சு. இருக்க வரைக்கும் இந்த மருமகளை சேர்த்துக்கவே இல்லை. நல்ல பொண்ணு அவங்களா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு அவங்களா பார்த்து எல்லாம் பண்ணி வச்சாங்க. ஒரு பையன் இருக்கான். பையனும் அவங்க அந்த ம இறந்தவரோட அந்த எழுபத்தெட்டு வயசு முதியவரோட மகனும் இறந்து பத்து வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிட்டாப்புல. இப்போ பார்த்தீங்கன்னா மருமக வந்து பாவம் அந்த பொண்ணு. ஏன்னா இவங்க வந்து ஏற்றுக்காமல் இருந்ததுக்கு அந்த பொண்ணு சேவை செய்யலை வைக்கலன்னு மாமனார் மாமியாரை பார்த்துக்கலன்னு எப்படி சொல்ல முடியும்? இவங்க ஏற்றுக்கிட்டு மொதல் இருந்து வச்சுருந்துருக்கணும், வைக்கவே இல்லை. அப்போ அவங்க பேரண்ட்டு அவங்க அண்ணன் தம்பிங்க பார்த்துக்கிட்டாங்க. இத்தனை நாள் பையன் குழந்த பிறந்த குழந்தைலேருந்து இவங்க பார்த்துக்கல. இந்த பையனுக்கு இருபது வயசே ஆயிடுச்சு இப்போ. குட் மார்னிங் மாய பொண்ணு. Sit down, sit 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 sit. No no mummy, come on sit. பாருங்கள் மாய பொண்ணு உட்கார மாட்றா, வரிக்கலாம். அப்பாதே சாப்பிட்டுட்டானுங்க. அங்கே பாருங்க காலியாக கிடக்கு பாருங்க இடம். அப்பாதே சாப்பிட்டுட்டானுங்க. நான் வீடியோ எடுக்க முடியல கொஞ்சம் இந்த நாலஞ்சு நாளாக. உட்காரு, sit sit, good girl, sit down. இந்தா உட்கார் உட்கார் உட்கார்.
அப்படி ஆகி போச்சுங்க. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து அலக்கழித்து அந்த பொ இறந்த உடம்ப மூணு நாலு நாளாக மார்ச்சுவரியில் வச்சுருந்து வாங்கி அப்புறம் தகனம் பண்ணியிருக்காங்க. இதை முதையே செஞ்சுட்டு அப்புறம் அவங்க சொத்து பிரச்சனையெல்லாம் பேசியிருந்துருக்கலாம், இறந்தன்னைக்கே செஞ்சுருக்கலாம். இவங்களோட இம்சை தாங்க முடியாமல் தான் அவர் சூசைட் பண்ணியிருந்துருக்கணும். கொஞ்சம் அமைதியான மனுஷன் தான் மகள் பேச்சை கேட்டுக்கிட்டு மருமகளை சேர்த்துக்காம இருந்தாங்க. அந்த மகள் வந்து கடைசியில் மருமக வீட்டுக்குள்ளே போய் உக்காந்தனால அந்த பெத்த மக வந்து கூட சொத்து சுகத்துக்கு மேலே தாய் தகப்பன்ற ஒரு அன்பு இருக்குல்ல நமக்கு. நமக்கு நம்ம பெ நம்மளை பெற்ற அப்பா அந்த இருக்குல்ல, சொத்து கழுதை வச்சு நம்ம அண்ணன் பொண்டாட்டி தம்பி பொண்டாட்டி தானே வச்சுட்டு போகிற ஆளுக. இப்போ பையன் இருக்கேன், ஆம்பளை பையன் பார்த்துட்டு போகிறேன், வச்சுட்டு போகிறேன், நம்ம கூட பிறந்த பிள்ளை தானே நினைக்காம இந்த பொண்ணும் பிடிவாதமாக இருந்துருச்சு. அந்த பொண்ணும் பிடிவாதமாக இருந்துட்டு ஆக மொத்தம் அலைக்கழிக்கப்பட்டு நாலு நாள் கழித்து அந்த பணம் வந்து தகனம் செய்யப்பட்டது. அவர் சூசைட் பண்ணி எழுபத்தெட்டு வயசில் ஒரு மனுஷன் சூசைட் பண்ணுறாருன்னா அவருக்கு எத்தனை ஒரு இன்னல்கள் இருந்திருக்கும், இம்சை இருந்திருக்கும்னு யோசித்து பாருங்கள். அவர் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி தான் ஊர் மக்களுக்கு தெரியும். அவர் வாட்டில் போகிறாரு வராரு, மகன் ஏதோ பத்தஞ்சு காசு கொடுக்குதோ இல்லை ஏதோ ஒரு பணம் உங்கள் வீட்டுக்காரங்க வட்டி கொடுத்த பணம் ஏதோ வருதோ தெரியலைங்க. ஏதோ ஒரு பணத்தில் அவர் சாப்பிட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் ஏதோ ஒரு மனக்குழப்பமோ மன அமைதி இல்லாமையோ அவர் ஆறு ஏழு வருஷம் மனைவி இல்லாமல் வாழ்ந்திருக்காரு. எழுபத்தெட்டு வயசில் தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டார் அந்த மனுஷன். நானூறுரூவா கையில் இருந்த காசை கூட ஒரு செல்ஃபோனையும் கூட பக்கத்து வீட்டில் கொடுத்து மகள் வந்தால் கொடுத்த சொல்லிவிட்டு ஒரு மனுஷன் பத்து செகண்ட் பத்து நிமிஷத்தில் அரை மணி நேரம் கூட ஆகலையா, பத்து நிமிஷம் கூட ஆகலையா அப்படின்னு போன மனுஷன் தான் ஒரு நிமிஷம் தூக்கு போட்டு தொங்கிட்டார். இதெல்லாம் மனித வாழ்க்கையை பாருங்கள். இருக்க வரைக்கும் என்னத்தை அள்ளிட்டு போக போகிறோன்னு தெரில. இந்த வய நேற்று நேரம் ஒரு மாதம் ஒரு மாதத்துக்கு போது இந்த வயநாட்டில் கூட பாருங்கள், கொத்து கொத்தா கொத்து கொத்தா வீடு வாசல்லாம் மண் அமுக்கி மக்கள் செத்தாங்க. அப்படியெல்லாம் சாவு வருது. ஆனால் இந்த நிறையா நாள் வாழ போகிற மாதிரி இந்த மனுஷன் ஜென்மங்க இறந்த ஒரு உடம்புக்கு மரியாதை செய்யாமல் அலக்கழித்து கஷ்டப்படுத்திட்டாங்க. சொத்து என்னங்க சொத்து, ஒரு நிமிஷம் மண்ணாக போயிருங்க, ம ம த அழிஞ்சு போயிருங்க. இயற்கை நினச்சா பூராத்தையும் அழிச்சிட்டு போயிடும். அந்த சாதாரண ஒரு ஒரு சின்ன வீடு இருக்குது, அவ்வளோதான், பெரிய சொத்தெல்லாம் கிடையாது. அந்த வீட்டுக்கு பஞ்சாயத்து. அதான் ம அவன் அந்த பிள்ளை ம மகன் நல்லா வசதி வாய்ப்பாக வளர்ந்து, மருமக வசதி கிடையாது, புருஷன் இல்லாமல் ஒரு பையனை வளர்த்துருக்கு. மகன் விட்டு கொடுத்து போயிருந்துருக்கலாம், நம்ம வசதி வாய்ப்பாக தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காத ஜென்மங்கள். அவ்வளோதான். மனுஷன் வாழ்க்கைன்றதை நினச்சி பார்க்காம இப்படி போட்டி போட்டு ஒரு பணத்தை வச்சுக்கிட்டு விளையாட்டு விளாண்டுட்டாங்க. இதெல்லாம் என்ன, யாருமே இப்படி பண்ணாதீங்க. முத உயிர் தான் முக்கியங்க, காசு முக்கியம் இல்லை. ஒரு உயிர், நம்ம பெற்ற தாய் தகப்பன் அவங்க ஒரு பணமாக கிடக்கும்போது எப்படி போட்டி போட தோணும்? நீ வச்சுட்டு போ உன் சொத்தை, ஏன் என்னோட அப்பாவை நான் அடக்கம் பண்ணிக்கிறேன்ட்டு ஒரு தைரியமாக ஒரு ம சொல்லி வேலை செய்யாமல் ஒரு பெண் பிள்ளை பெண் பிள்ளை தான் தகப்பனுக்கு ரொம்ப இதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக இங்கே நடந்திருக்கு.
இந்த கொடுமையெல்லாம் நான் வந்து வெளியில் சொல்லவே முடியல. எப்படியோ முடிச்சு அந்த வேலையாக இருந்தனால இந்த நாலு நாளும் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், இன்றைக்கி அஞ்சாவது நாள் ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி வரைக்கும் நான் நாலஞ்சு நாளாக வீடியோ எடுத்து போட முடியல. ஏன்னா இந்த வேலையை இது வந்து இறந்தவர் வந்து எங்கள் கணவரோட சகோதரியோட கணவர், எங்கள் நாத்தனார் வீட்டுக்காரர். அது மாத்திரம் இல்லாமல் என் கணவரோட அத்தையோட பையன் வேறு. ரெண்டு வழியில் முறை அவங்க எதுவுமே செய்யலைன்னா நாங்கள் இந்த வேலையை செய்யலான்ட்டு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். திண்டுக்கல் கொண்டு வந்துட்டாங்கன்னா நாங்களும் இங்கே அந்த பொ அந்த பணத்தை வாங்கி நாங்கள் மா மார்ச் வரியிலேருந்து வாங்கி நாங்களே தகனம் பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் யாருமே இதை எடுத்துக்கலான்னு நாங்கள் செஞ்சிடலான்னு பார்த்தோம். ப்ளஸ்ஸு கடைசி நேரத்தில் சில பேர் அறிவுரைகளை கேட்டு ரெண்டு பேருமே வந்து ஏதோ ஆளுகளையெல்லாம் கூப்பிட்டு வந்து பண்ணிட்டு போயிருக்காங்க. ஆனால் என் மூணு நாள் அலைஞ்ச என் கணவர் வந்து அலைக்கழிக்கப்பட்டார். அவங்க மூணு நாள் அலைஞ்சு கடைசியில் ஒரு த மார்ச் வரியிலேருந்து வாங்கி தகனம் பண்ண மார்ச் வரியிலேருந்து வாங்கி அதை வந்து தகனம் செய்ய போகிறத வந்து எங்கள்கிட்ட சொல்லவே இல்லை. நாங்களும் சும்மா போய் மார்ச் வரியில் உட்காந்தே இருக்க முடியாதுல்ல. அவங்க வீட்டு கேஸ் இருக்குது. அவங்க வீட்டாளர் யாருமே வரல. தும்மலப்பட்டி பக்கத்தில் இருந்த ஊர்லேருந்து இங்கே வரவே இல்லை. நாங்கள் போய் சும்மா போய் மார்ச் வரியில் உட்காந்துருக்க முடியாதுல்ல. அது எப்போ என்ன செஞ்சு கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சு தெரியணும்ல. எந்த இதுவுமே அவங்க என்னோடய கனி கணவரை மதித்து சொல்லலை. அவங்க நான் நல்லது நினச்சிருந்தாங்க அந்த மூணு நாளும். ப்ளஸ் நமக்கு என்ன நல்லது நினச்சாலும் நல்ல பேர் கிடைக்க போகிறதில்லன்றது நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். விடுங்க மக்களே, நம்ம நல்லதே நடப்போம், நல்லதே ந நல்லதே நினப்போம், நல்லதே நடக்கும். எது நடந்தாலும் நன்மைக்கே. அவ்வளோதாங்க. முத்துக்குருமன் மாயா இன்றைக்கி ரொட்டி முன்னாடி தின்னுட்டானுங்க. பெரிய வீடியோ இந்த வாரம் போடவே இல்லை. அவங்களும் காலையிலேருந்து சே சேட்டைகள் ரொம்ப பண்ணிவிட்டு நானும் இன்றைக்கி கொஞ்சம் வேலைகள்லாம் இருந்துச்சு காலங்காத்தாலேயே, அதெல்லாம் பார்த்துட்டு நான் முடிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். ஏய்.